நமசிவாய. நமக்கு உங்களோட பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் அப்படின்னாலும் உங்கள் பேரை தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா அந்த சக்தி அம்பாளை பற்றி ஏதாவதுனாலும் ரொம்பவே பிரசித்தின்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த முருகரோடதுமே எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம் தான் நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் கொண்டு வந்திருந்தது. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த Narasimha Narasimha இந்த Ahobilam மகாபலம் சொல்லிட்டு எழுதியிருக்கிற புக்கு ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த அகோபிலத்தை பற்றி இது பண்ணுறதுன்றது ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்க, twenty three twenty four years முன்னால் அப்போ தான் நான் வந்து ஷிஃப்ட் ஆகிறேன் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு.
சென்னைக்கு.
ஸோ அப்போ அந்த சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகும்போது அப்போ அந்த இங்கே வந்து எனக்கு அப்போ அப்போ வந்து இந்த சோழிங்கருடைய ஃபுல் பெருமையும் தெரியாது, இருக்குன்னு தெரியும். அப்போ அது ஏஎம்ஆர் ஒரு தடவை போட்டிருந்தார், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அது கார்த்திகை மாதம் கண் திறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
லக்கிலி நான் அந்த டைமில் தான் பார்க்குறேன் அந்த கார்த்திகை மாதம்னு சொல்லிட்டு. உடனே அங்கே போயாச்சு. அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக அங்கே போகிற மாதிரியான ஒரு விஷயமா போய் போயிட்டு இருந்தது வச்சுக்கோங்க. அங்கே போகும்போதே அங்கே இருக்கிற வைப்ரேஷனே பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ
போயிட்டு அங்கே மேலே அந்த கொடிமரத்துக்கிட்டலாம் நிற்கும் போதும் சரி, அவரை பார்க்கும்போதும் அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும்.
ஆ
அப்போவே அது அப்படி இருக்கே, இப்போ நம்ம இதை நினைக்கும் போது பார்த்தோம்னா அப்போ எப்படி இருக்கும் இல்லையா? இப்போ மகாபலம் அப்படின்றது அதுதான்.
கண்டிப்பாக.
இப்போ அதில் அதை அந்த பின்னால் அவர் அதை கொடுத்துருக்கிறது கூட பார்த்தேன். அது கிட்டத்தட்ட போகிறது இப்போ இந்த புக்கை படிக்கிறதே போயிட்டு வர மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி. ஜென்ரலாகவே நீங்கள் உங்களோட புக்கும் அப்படி தான், நீங்கள் சொல்கிறதுமே அப்படி தான் இருக்குது.
இல்லை, இது வந்து இந்த புக்கு பொறுத்த வரைக்கும் என்னோடய வழக்கமான புக்கில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே
ஏன்னா சரி, நமக்கு வந்து அம்பாள் வந்து நமக்கு ரொம்ப இப்போ உபாசனா தேவதையாக இருக்கா, ஐயப்பனும் அதே மாதிரி தான். அது நம்ம க்ளோஸ் டு ஹார்ட்டுங்கிறதுக்காக பாக்கி தேவதைகளை நம்ம வந்து பிடிக்கலைங்கிற அர்த்தம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சி அது ரெண்டும் நமக்கு ஜாஸ்தியாக பிடிக்குங்கிறதுனால அதை பற்றி ஜாஸ்தி பேசுகிறோம், ஜாஸ்தி எழுதுகிறோம். அகோபிலமும் வந்து இது வந்து ஒரு ட்ராவலோக் மாதிரி எழுதினது, நம்ம வழக்கமான புஸ்தகம் மாதிரி இருக்காது.
ஓகே ஓ
எதனால் அப்படின்னா இது வந்து நம்ம நான் Ahobilam ப யாத்திரையாக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்த அனுபவத்தை ஸோ அந்த வழக்கமான ரொம்ப ஃபார்மலாக உள்ள புக்கு மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஜனரஞ்சகமாக வந்து ஒரு என்னுடைய ட்ராவல் அனுபவத்தை நான் ஒரு பதிவு பண்ணின ஒரு புஸ்தகமாக தான் இது இந்த புஸ்தகமே எழுதினது.
ஓகே ஓகே
அப்போ நான் இதை எழுதிட்டு என்ன பண்ணேன்னா, சரி இது ஒரு ஒரு மேகசினில் வந்து இது தொடராக பப்ளிஷ் பண்ணோம்.
ஓ
அதுக்கப்புறம் தான் வந்து இதை புஸ்தகமாக போடணுங்கிற எண்ணமே வந்தது.
ம்
அப்போது வந்து Ahobilam ஜிஆர் வந்து கோயம்புத்தூர் வந்திருந்தார்.
ஓகே
இப்போ ஜிஆர் வந்திருந்த போது நான் கொண்டு போய் காமிச்சேன், இந்த மாதிரி ஒன்று எழுதியிருந்தேன் என்னுடைய அனுபவத்தை, அதனால் வந்து இதை புஸ்தகமாக போடலாம்னு நினைச்சேன். அவர் சொன்னால், நீங்கள் எழுதியிருக்கிறது வந்து உங்களுடைய நடையில் நீங்கள் எழுதியிருக்கீங்க, ரொம்ப ஜனரஞ்சகமான நடையில் ஒரு சாமானிய மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதை தவிர Ahobilam மகாத்மியம் இருக்குது, புராணம் இருக்குது, இதுக்குன்னு ஒரு புராணம் இருக்குது.
ம் ஓகே
ஸோ அந்த புராணத்தையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ that அப்போ வந்து உங்களுக்கு இதை அதை பற்றின இன்னும் மேற்கொண்டு தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிறவா யாத்ராபூர்வமாக உள்ள விஷயங்கள் இதுலேயும் பௌராணிகமாக உள்ள விஷயங்கள் அதையும் தெரிஞ்சுப்பா, அதையும் சேர்த்துங்கோன்னு அவர் அட்வைஸ் பண்ணி அந்த ஒரு காப்பி எனக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார்.
ஓகே ஓகே
கொடுத்து அவருமே ஆசீர்வாதம் பண்ணி ஸ்ரீமுகமும் கொடுத்தார், அகோபிலஞ்சியர் கொடுத்தார்.
ஸ்ரீமுகம் கொடுத்துருக்காரு, பார்த்தேன் நான். ஆ
அதனால் அதை பேஸ் பண்ணி இப்போ முதல் மூணு பாகமாக புக்கை பிரித்து, சின்ன புக்கு தான்னாலும் முதல் பகுதியில் என்னுடைய யாத்திரா அனுபவங்களையும், ரெண்டாவது பகுதியில் அகோபில மகாத்மியம் மொத்த பத்தியா பத்து அத்தியாயம் இருக்குது அதில், ஸோ அதையும், மூன்றாவது பகுதியில் Narasimha உடைய ஸ்தோத்திரங்கள், சஹஸ்ரநாமம், அப்புறம் கராவலம்ப ஸ்தோத்திரம், பஞ்சாமிரத ஸ்தோத்திரம், இது மாதிரியான விஷயங்களையும் பிரித்து தான் அந்த புக்கை அப்படி போட்டுது.
ஓ
அதனால் இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணின ஒரு யாத்திரை இது.
ஓ
அப்போது சிங்கவேல் குன்றம்னு பேர் அகோபிலத்துக்கு.
ம் ம்
ஸோ அந்த நம்ம பார்த்த விஷயங்களை, நம்ம அனுபவித்த விஷயங்களை வந்து அப்படியே இதை புஸ்தகமாக போட்டிருந்தது.
கொண்டு வந்திருக்கேன்.
அகோபிலே காருட சைல மத்தியே கிருபாவசாத் கல்பித சன்னிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மி Narasimham சரணம் பிரபத்தியன்னு சொல்லி நான் சின்ன வயசுலேருந்து சொல்கிற ஸ்லோகம் அது. அது Ahobilam போனதே கிடையாது. ஆனால் நம்ம டெய்லி நித்திய பிரார்த்தனையில் உள்ள ஸ்லோகங்களில் இந்த அகோபிலே காருட சைல மத்தியங்கிறது வந்து நான் என்னுடைய ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது இல்லை இல்லை இது ஒரு பிரார்த்தனா ஸ்லோகம்.
கராவலம்பரத்தில் வருது இல்லையா? ஆ
இது என்னுடைய அம்மாவுடைய அத்தை வந்து லீவுக்கு அங்கே வந்திருந்த போது என்னை பார்த்து டெய்லி ஸ்லோகம் சொல்லு நல்லதுன்னு சொல்லி எழுதி, நான் படம் வரைவேன் சின்னத்துலலாம். இப்போ Narasimha படம் வரைஞ்சிருந்தேன்.
ம்
ஸோ Narasimha வரைஞ்சிருக்கே அதை சொல்லு சொல்லி எழுதி கொடுத்தான். ஸோ நான் அஞ்சாம் கிளாஸ்லேருந்து டெய்லி சொல்கிற ஸ்லோகம் தான். ஆனால் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, Ahobilam எங்கே இருக்குன்னு கூட தெரியாது.
ஓகே.
அப்புறம் ஒரு நாளைக்கு திடீர்னு மந்திராலயா போயிருந்தபோது Narasimha சால கிராமம் கிடச்சிது. ஸோ அந்த Narasimha சால கிராமத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது Ahobilam போயிட்டு வரலாமேன்னு ஒரு ஆசை வந்தது. அப்படி பிளான் பண்ணி தொடங்கி போனது தான் அது.
அதுதான் இப்போ நான் அதில் பார்க்கும்போது காசியில் வந்து நூறு யுகம் தங்கினதாகவும் கயையில் இருபது யுகம் தங்கின ஒரு பலனும் கிடைக்கும் இங்கே அகோபிலத்தில் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அந்த ஒரு ஒரு க்ஷேத்திரத்துடைய மகாத்மியம் இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம், மகாத்மியத்தில்.
அகோபிலத்துடைய விசேஷமே என்ன அப்படின்னா, அங்கே ஏன் அவ்வளவு அந்த தடத்தை தங்குறதுனாலையும் தரிசனம் பண்ணுறதுனாலையும் கிடைக்கிறது அப்படின்னா, Narasimha ஆவிர்பாவம் பண்ணின அந்த ஜென்ம பூமி அது.
ம்
ஹிரண்யனுடைய சபையில் அந்த தூணை உடச்சின்னு அவர் வராரு. அதனால அந்த அப்படியே வெளியில் வந்த இடமாக விளங்கக்கூடியது Narasimha. இதில் என்னென்னா, நம்ம வழக்கமாக வந்து மகாவிஷ்ணு எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் பெருமாள்னு சொல்கிறது.
ஆமாம்,
பெரிய பெருமாள் அப்படின்னா ரங்கநாதர், பெரிய பெரிய பெருமாள் அப்படின்னா அகோபில Narasimha.
Narasimha.
அதனால் அவருடைய ஒரு அந்த அவர் அவதாரம் பண்ணின ஸ்தலமாக அது விளங்குறதுனாலையும் ஒன்பது விதமான பாவத்தில் Narasimha அங்கே இருக்கார்.
ம் Nava Narasimha.
Nava Narasimha அதனால தான் அது விசேஷம். அதனால் ஒன்பது விதமான பாவத்தில் Narasimha உடைய ஒன்பது விதமான கோவில்கள் இருக்குது. பத்தாவதான Kovil பிரகலாத வரதன்னு சொல்லக்கூடிய Kovil அதுவும் இருக்குது. ஸோ இந்த பத்து கோவில்கள் அங்கே முக்கியமாக விசேஷமாக பார்க்கக்கூடியது.
கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளும் போகலாமாங்க இப்போ போகிற மாதிரி?
போகலாம். இப்போ
ஏன்னா சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்து மாதிரி அந்த குகைக்குள்ளே போயிட்டு போகிற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா?
இல்லை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்காது, கொஞ்சம் நடக்கணும்.
ம்
That is உங்களுக்கு இந்த ஒன்பது Narasimha கோவிலில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கோவில் வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிட முடியும் வண்டியில் போய். ஒரு நாலு கோவில் நம்ம காட்டுக்குள்ளே போனோம். பாவன Narasimha னு சொல்லக்கூடிய கோவில் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
ஓ.
அது நடந்து போகிறவாளும் இருக்கா, ஜீப்பில் போகிறவாளும் இருக்கா. ஆனால் ஜீப்பில் போகிறது கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும். ஏன்னா தடாபுடான்னு ஜீப்பு ஏறி இறங்கும், அப்போ சுலபமாக போக முடியாது.
ஆ. ஓ.
கண்டபடி காட்டுப்பாதை இல்லையா, ஸோ லைடு ரோடு இருக்காது.
ஆமாம்.
ஸோ பாறையிலையும் பள்ளத்துலையுமா தான் அது ஏறி இறங்கி போகும். டெஃபினட்டாக கொஞ்சம் வீக் பாடியில் ஒரு மாதிரி இருந்ததுன்னா தலை சுத்தல் வாந்தியெல்லாம் வந்துடும்.
மூலாதாரம்லாம் சகசிராரத்துக்கு போயிடும்.
ஆமாம், அப்படி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தடாபுடான்னு தான் இருக்கும். பல இடங்களில் நாங்கள் போகும்போதே அவ்வளோதான், இங்கே பள்ளமாக இருக்குது, இதுக்கு மேலே எப்படி வண்டி போகும், அவ்வளோதான், கொஞ்சம் இறங்கி நடக்கணும் போலுக்குன்னு நினச்சா அனாயாசமாக அதுக்குள்ளே நம்ம இந்த ச சர்க்கஸ்லலாம் மரண கிணறுன்னு வண்டி ஓட்டுவாங்க, அது மாதிரி தான் இருந்தது அது. அப்போ அது மாதிரி உள்ளே போய் அது மட்டும் தனியாக இருக்கும். ஸோ அங்கே அந்த Narasimha உடைய சரித்திரம் வந்து உங்களுக்கு Narasimha Avatar அவர் பண்ணியிருக்கிற காலத்தில் மகாலட்சுமி அங்கே இருக்கக்கூடிய ஒரு வனப்பிரதேசத்தில் அவ்வளோ ஒரு சாபத்தின் காரணமாக செஞ்சுலக்ஷ்மி அப்படிங்கிற பேரில் அவதாரம் பண்ணுறான் மகாலட்சுமி.
ம். ஓ. ஓ.
அப்போ அந்த செஞ்சுங்கிற ட்ரைப்ஸ் இன்றைக்கும் இருக்காங்க, அந்த Ahobilam வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புள், அந்த குலத்தில் மகாலட்சுமி உதிக்கிறான்.
ஓ. ஓ.
ஸோ அப்போ Narasimha இங்கே வன அந்த ஹிரண்யனை வதம் பண்ணதுக்கப்புறம் அவருடைய உக்ரம் தனியாமல் அந்த காட்டுக்குள்ளே சஞ்சாரம் பண்ணும்போது மகாலட்சுமி அங்கே செஞ்சுலட்சுமியாக இருந்தவளை பார்த்து ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் அது. அந்த பாவன Narasimha பரத்வாஜ மகர்ஷிக்கு தரிசனம் கொடுத்தவர்.
ஓ. ஓ.
ஆனால் அந்த இடத்துல தான் செஞ்சுலட்சுமியை அவர் விவாகம் பண்ணின்ற ஒரு சங்கல்பத்தில் செஞ்சுலட்சுமி சமேதனாக தான் இருக்கார். இன்றைக்கி வந்து செஞ்சு ட்ரைப்ஸ் வந்து Narasimha ருக்கு விசேஷ எங்கள் வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி அவர் அவருக்கு விசேஷ பூஜைகள் செவ்வாய் வெள்ளி அமாவாசையிலலாம் வந்து பண்ணுற வழக்கம் இருக்குது.
ஓ. ஓ.
ஸோ அது மட்டும் தனியாக இருக்கும் அந்த காட்டுக்குள்ளே போய்.
ஓகே.
ஸோ அது ஒரு தள்ளி இருக்கக்கூடிய திருக்கோவிலாக அது இருக்குது.
ஓ.
மிச்சப்படி இந்த அகோபிலத்துடைய இந்த மெயினான கோவிலுங்கிறது லோவர் Ahobilam அப்பர் அகோபிலம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த லோவர் அகோபிலத்தில் இருக்கிற பிரதானமான கோவில் இந்த ஒன்பதில் இல்லாத கோவில் பிரகலாதவர்தன் சொல்லக்கூடிய Narasimha கோவில்.
ம்.
ஸோ பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ண சங்கல்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி.
கோயில். ஓ.
மிச்சப்படி இதில் உங்களுக்கு உக்ர Narasimha, ஜுவாலா Narasimha, குரோடாகார Narasimha, பார்கவ Narasimha, மாலோல Narasimha, அதுக்கப்புறம் காரஞ்ச Narasimha, இப்போ நம்ம பார்த்தோம் பாவன Narasimha, சத்திரவட Narasimha, யோகானந்த Narasimha.
ம். ம்.
இதில் வந்து உங்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாவன Narasimha தான் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
யோகானந்த Narasimha வந்து அவரும் கீழே இருக்கார், வண்டியே போகும், கோவில் வாசல் வரைக்குமே வண்டி போகக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஸோ யோகானந்த Narasimha உடைய விசேஷம் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய யோக Narasimha உடைய அந்த பாவனையில் இருக்கக்கூடியவர். ஸோ யோகமும் ஆனந்தமும் தானே வேணும், அது ரெண்டு வடிவமாகவே அவர் இருக்கார்.
ஆமாம். ஓகே.
வாழ்க்கையில் யோகம் வேணும், ஆனந்தமும் வேணும். யோகம்ங்கிறது ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று நமக்கான அதிர்ஷ்டம்ங்கிற ஒரு அர்த்தம், இன்னொன்று வந்து நம்ம செய்யக்கூடிய யோக நிலை அப்படிங்கிற அர்த்தம். ஒரு பிரகலாதனுக்கு அவரே வந்து இரண்யனை சம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் தானே பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு அவனுக்கு குருவாக இருந்து உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிற சங்கல்பத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியாக இந்த யோகானந்த Narasimha இருக்கார்.
இவர் வந்து இந்த புக்கு வந்து இப்போ அவைலபிளாக இருக்கு இல்லையா?
Very much available, very much எல்லாமே இருக்குது.
எல்லாமே எல்லாமே நல்ல stock இருக்குது நிறைய.
எல்லா புக்குமே ஸ்டாக்கில் இருக்குது. அதனால் அந்த யோசிக்கவே வேண்டாம்.
ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் பேசினதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒருத்தர் பார்த்தேலாம் தெரியல, உங்களுக்கு கமெண்ட்ல போட்டிருக்காரு திரும்பி இது ஒன்றும் அவைலபிள் இல்லை, இது ஒன்று மட்டும் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டாக் இல்லாத புக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சாஸ்தா பூஜா விதானம் அதுதான் மட்டும் ஸ்டாக் இருக்காது, ஸ்ரீகிராதன் இருக்காது, மிச்ச புக்கெல்லாம் ஸ்டாக் இருக்குது. பாவன Narasimha நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
ரெண்டாவது வந்து யோகானந்த Narasimha. யோகானந்த Narasimha தான் இப்போ நம்ம அடுத்தது சொன்னோம்.
இப்போ சொன்னோம்.
நம்ம யோக நிலையில் இருக்கக்கூடியவர்.
ஆமாம், யோக நிலையில் இருக்கிறவர் பிரகலாத வரதனுக்கு குருவாக இருந்து அவருக்கு
ரெண்டு பிரகலாதனுக்கு குருவாக இருந்து அனுகிரகம் பண்ணுறவர். மூன்றாவதான சத்திரவட Narasimha. இப்போ நம்ம கம்பராமாயணம் இதில் கூட ஒரு ஒரு இது வரும், என்னென்னா சிரித்தது செங்கட்சியம்னு சொல்லி ந Narasimha சிரித்ததை வந்து ஒரு இதாக சொல்லுவார். சிம் சிங்கம் சிரிக்கிறதுன்னு.
ம் ம்
Narasimha னா உக்ரமூர்த்தி, கோபமாக இருப்பார், எப்பவுமே உக்ரமாக இருப்பார்பா. Narasimha சிரிக்கிற மாதிரி பார்க்கணும்னா சத்திரவட Narasimha ஐ பார்க்கணும். அவருடைய இதுவே அவ்வளோ விசேஷமாக ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தாலே ஒரு ஆனந்த மூர்த்தியாக இருப்பார்.
ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கும். ம்
என்னென்னா Narasimha உடைய பிரபாவத்தை பார்த்து அவருடைய வைபவங்களுக்கு அவதாரமாக ஏற்பட்ட உடனேயே ஹிரண்ய வ வதம் முடிஞ்ச உடனேயே தேவர்களெல்லாம் வந்து Narasimha ரை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வரா. அப்போ அதில் கந்தர்வர்கள், ஏன்னா தேவர்களில் பல வெரைட்டி உண்டு. இப்போ தேவர்கள் வேறு, சித்தர்கள் வேறு, சாரணர்கள் வேறு, கிண்ணறர்கள் வேறு, கிம்புருஷர்கள் வேறு, கந்தர்வர்கள் வேறு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்படி அதில் ரெண்டு கந்தர்வர்கள், அவர்களுக்கு ஹாஹா who ஹூன்னு பேர்.
ம்
இப்போ எல்லா சஹஸ்ரநாமத்திலுமே வரும் ஹா who who முகஸ்துதாயனமான ஐயப்பனோட சஹஸ்ரநாமத்தில் கூட வரும்.
ம்
ஸோ அந்த ஆஹா ஹூ ஹூங்கிற கந்தர்வர்களுடைய வேலை என்னென்னா தெய்வங்களை புகழ்ந்து பாடுவது.
ஓ
ஸோ அப்படி அந்த Narasimha ரை புகழ்ந்து பாடுவதற்காக அவர்கள் வந்தார்கள். அப்போ அவர்கள் பாட்டை கேட்டு ஒரு சந்தோஷமாகி தாளம் போடுற பாவனையிலே இருப்பார்.
ஓ
அந்த Narasimha உடைய ரொம்ப சிரித்த முகத்தோட அந்த சத்திரவட்டம்னா அந்த மரம் மரமே வந்து கொடை பிடிச்சி கொடை மாதிரி, கொடை பிடிச்ச மாதிரி.
ஆ தேர் மாதிரி. ஆ ஓகே,
சத்திரம்னா கொடை, வட்டம்னா மலை மரம்.
வடை வடை மாதிரி. ஓகே.
அப்போ அந்த மரம் வந்து இவருக்கு கொடை பிடிச்ச மாதிரி அந்த மரத்துக்கு கீழே அமர்ந்திருப்பார். ஆனந்தமாக சங்கீதத்தை கேட்டு தாளம் போடுற பாவனையில் அந்த ஆஹா ஹூ ஹூங்கிற இவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுற பாவனையில் இருக்கக்கூடியவராக விளங்குறதுனால அவருக்கு வந்து சத்திரவட Narasimha னு பேர். அதனால் இன்றைக்கும் பல பேர் வந்து சங்கீதம் படிக்கக்கூடியவர்கள் அங்கே போய் பாடுறதுனாலையோ அவருடைய தரிசனம் பண்ணுறதுனாலையோ சங்கீத சாஸ்திரம் வந்து அவர்களுக்கு அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு பக்தர்களுடைய ஒரு நிதர்சனமான ஒரு விஷயமாக இருக்குது.
ம் ஓ
இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது பார்கவ Narasimha. ஸோ அந்த பார்கவ Narasimha வந்து பார்கவன் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லக்கூடியது வந்து பரசுராமரை சொல்கிறது வழக்கம். ஸோ பரசுராமருடைய தபஸுனால அவருக்கு வந்து Narasimha தரிசனம் கொடுக்குறது, தரிசனம் கொடுத்த இடம்.
தரிசனம் கொடுத்தாரு.
இது வந்து இந்த இதுவும் வந்து ரோடு மூலமாக ஆக்சஸ் பண்ண முடியும். கொஞ்சம் படி ஏறி போகணும், ரொம்ப ஏற வேண்டாம்.
ம்
ஒரு சின்ன ஒரு குன்று மாதிரி இருக்கும், மலை மாதிரி இருக்காது. அதனால் ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மெயினாக Ahobilam த்துலேருந்து ட்ராவல் பண்ணாலே ரோடு வந்துடும்.
ம்
ஸோ அங்கேருந்து நடந்து போயிடக்கூடிய ஒரு தூரத்தில் தான் இருக்குது. சின்ன ஒரு குளம் ஒன்று கீழே இருக்கும், தீர்த்த குளம் மாதிரி. ஸோ அதோடைய மேலே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது அக்ஷய தீர்த்தம்னு பேர்.
ஓ
பரசுராமர் உண்டாக்கின தீர்த்தம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி இருக்கிற தீர்த்தம் அது.
விஷ்ணுவுக்கு விஷ்ணுவே தரிசனம் கொடுத்துட்டார்.
ஆமாம், அதாவது அதுதான் பகவானுடைய விசேஷம். இப்போது அந்த அவதார மூர்த்தியாக அவர் வந்துட்டார் அப்படின்னா அந்த அவதாரத்துக்குள்ள லிமிட்டேஷன்ஸ் அவர் எடுத்துக்கிறார். அவருக்கு கிடையாது, பகவானுக்கு லிமிட்டேஷன்ஸ் கிடையாதுனாலும் அந்த அவதாரத்துக்கு ஒரு மனித வடிவத்தில் வரும்போது மனித வடிவத்துக்கான லிமிட்டேஷன்ஸை எடுத்துக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
கிடையாது, லிமிடேஷன்ஸ் எடுத்துக்கிறார்.
ஏன்னா பல இடங்களில் வந்து அவரை வந்து ராமேஸ்வரத்தில் சிவன் எப்படி பூஜை பண்ணார் அப்படின்னா அவர் ஒரு மனிதனாக அவதாரம் பண்ணும்போது நம்ம எப்படி வாழணும்னு வாழ்ந்து காட்டுறார்.
பண்ணார்
தன்னுடைய தகப்பனாராக இருக்கிற ஒரு சாமானிய மனிதனாக இருக்கிற தசரதன் அவர் பகவான், அவரை கம்பேர் பண்ணும்போது இவருக்கு இது ஆனாலும் அப்பாவை நமஸ்காரம் பண்ணணுமேங்கிறதுக்காக அவர் பண்ணத்தான் செஞ்சார்.
ம் பண்ணுறார்
ஏன்னா ஒரு மனிதன் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நடந்து காட்டுறார். அதுபோல் இங்கே பரசுராமராக அவதாரம் பண்ணி ஒரு நூறு நூற்றி இருபது படி தான் இருக்கும்.
ராமர்.
பரசுராமராக அவதாரம் பண்ணியிருக்கிற காலத்தில் Narasimha ரை தரிசனம் பண்ணி தசாவதார காட்சியும் எனக்கு பார்க்கணும்னு அவர் கேட்குறார் அப்படின்னு சொல்லி கஷேத்திர புராணம்.
ம்
அப்போ அவர் கேட்டதுனால தசாவதார காட்சியும் அவர் கொடுத்து நானும் நீதான் அப்படிங்கிறத ஒரு பரசுராமருக்கு உணர்த்தினார் அப்படின்னு சொல்லி இந்த இது சொல்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த Narasimha ருடைய விக்கிரகமூர்த்தியிலேயே அந்த பிரபையில் பத்து அவதாரங்களும் இருக்கும்.
ஓ அது வந்து உங்களுக்கு கல்லுலேயே.
அதில் கார் பண்ணியிருக்கும். கல்லில் கல்லில் அவரை பார்த்ததுக்கப்புறம் சம்ஹார கோலத்தில் கேட்கணும்னு கே பிரார்த்தனை பண்ணுறதுனால அந்த இரண்யனை சம்ஹாரம் பண்ணுற சம்ஹார கோலத்திலே தான் இங்கேயும் இருப்பார்.
ஓகே ஓகே. ஓ
அதனால் அந்த ஒரு மேலே ரெண்டு கையில் சங்கு சக்கரம் இருக்குது, கீழே ரெண்டு கை இரண்யனை மடியில் போட்டு கிழிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த க்ஷேத்திரத்துடைய இன்னொரு விசேஷம் என்னென்னா, இன்றைக்கும் அருவமாக பல ரிஷிகள்லாம் அங்கே தபஸ் பண்ணிட்டு இருக்கா. வசிஷ்டர் முதலான ரிஷிகள்லாம் இங்கே இன்றைக்கும் தபஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பர்டிகுலர் பார்கவ Narasimha ருடைய க்ஷேத்திரத்தில்.
இந்த பர்டிகுலரான கோயில்.
இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய Narasimha வந்து காரஞ்ச Narasimha. இந்த காரஞ்சம் அப்படின்னா ரொம்ப பிரபலமாக இருக்கிற கருங்காலின்னு அர்த்தம்.
ம்
ஸோ இந்த கருங்காலி விருட்சத்துக்கு கீழே அவர் இருக்கார் அந்த இடத்துல. ஸோ இதுவும் வந்து ரோட்டில் அக்சஸ் பண்ணக்கூடிய அந்த கோவில் தான். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பாவன Narasimha ருக்கு ஜீப்பில் போயிட்டோம், யோகானந்தரும் வண்டியில் போயிட்டோம், சத்ரோட Narasimha ரும் வண்டியில் போயிட்டோம். ஸோ இவரையும் நம்ம வந்து இதில் அதெல்லாம் ஜீப்பில் போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வண்டியிலேயே போகும்.
இது எல்லாமே ஜீப் தான்.
சாதாரண நம்ம ப்ரைவேட் வண்டியோ ஆட்டோவோ அந்த அங்கே கிடக்கிற அந்த ஷேர் ஆட்டோ மாதிரியான வண்டிகளோ அதில் போயிட முடியும்.
ஓ
ஸோ பாவன Narasimha தான் கொஞ்சம் சிரமப்பட்டு போகணும். ஸோ யோகானந்தரும் சத்ரோட Narasimha ரும் நாங்கள் ஜீப்பில் தான் போனோம், வேறு வழி இல்லை.
அது நீங்கள் போகும்போது ஜீப்பில் தான் போயிருந்தீங்களோ?
அதனால் நான் முதல்ல எது கஷ்டமோ அது முதல்ல போயிடலான்னு என் கூட வந்தவங்களாம் கொஞ்சம் இது போயிட்டு தலை சுற்றி வேறு கோவிலுக்கு இன்றைக்கி வரல நாளைக்கு பார்த்துக்குறோம் அப்படின்ட்டான்.
ஆ
நம்ம முதல் நாளே முடிச்சிட்டோம். ஸோ பாவன Narasimha ஜீப்பில் போனாலும் யோகானந்தர், சத்ரவடர், பார்கவர் மூணு பேரையும் வண்டியில் முடிச்சிட முடியும். காரஞ்ச Narasimha ரும் நம்ம வண்டி போகும்.
வண்டியில் போவோம்.
ஸோ இந்த இதுவும் கிட்டத்தட்ட கீழே அகோபிலத்திலிருந்து மேலே அகோபிலத்துக்கு போகிற வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. ஒரு அதே அதே போல் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். அந்த கருடாத்ரி மலைன்னு சொல்லக்கூடிய அந்த மலையுடைய அடிபாகத்தில் தான் இது இருக்குது. ஸோ ரொம்ப எளிதாக போகக்கூடிய கோவில் இது. ஆக்சுவலாக இந்த ஒம்பது Narasimha ர்லேயுமே ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய ஒரு காரஞ்ச Narasimha தான்.
ஓ.
ஸோ இது வந்து இந்த இடத்துல இந்த கருங்காலி விருட்சத்துக்கு கீழே ஆஞ்சநேயர் வந்து தபஸ் பண்ணியிருக்கார் இந்த க்ஷேத்திரத்தில், அகோபில க்ஷேத்திரத்தில்.
ஓ.
அப்போ ராமனை நினச்சி தான் தபஸ் பண்ணுறார் அவர். ஏன்னா ராமர் இந்த கோவில் இந்த அகோபில க்ஷேத்திரத்துக்கு வந்ததாக புராணம் சொல்கிறது ராமாயண காலத்தில்.
ம்
அப்போது அவர் ராமனாக தரிசனம் பண்ண பிரார்த்தனை பண்ணாலுமே இங்கே Narasimha தரிசனம் கொடுக்குறார். ஆனால் ஆஞ்சநேயருடைய பக்தி அப்படிங்கிறது பதிவிரதா பக்தி. அவர் வந்து Narasimha வந்து சாட்சாத் நாராயணன் தான். அவர் வந்து ஆதிசேஷன் கொடை பிடிக்க அதே Narasimha முகத்தோட தரிசனம் கொடுக்குறார். அவர் சொல்கிறார், எனக்கு ராமனை தானே வேணும், நான் ராம தரிசனம் தானே கேட்டேன், நீங்கள் வந்திருக்கீங்களே அப்படிங்கிறார்.
ம்
நீ என்ன சொல்லுப்பான, இது Narasimha கஷேத்திரம், அதனால் இங்கே நான் தான் பிரதானம், உனக்கு என்ன ராமனா வேணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி தான் நானே நான் ராமன், நானே தான் Narasimha ங்கிற ஒரு பாவனையில் அவர் வந்து ஒரு கையில் வில்லும் அம்பும் வச்சுட்டு அதே சிங்க முகத்தோடு அவருக்கு தரிசனம் கொடுத்தாரு. ராமன் Narasimha ருடைய மூர்த்தியும் அப்படி தான் இருக்கும்.
ஓ.
அதனால் அங்கே ஆஞ்சநேயருக்கும் சன்னதி உண்டு, Narasimha ருக்கும் சன்னதி உண்டு.
ஓகே.
அங்கே வந்து இந்த காரஞ்ச விருட்சம்னு சொல்லக்கூடிய கருங்காலி மரமும் இருக்குது.
பெருங்காலி.
அதே போல் கோபில மகர்ஷின்னு சொல்லக்கூடிய மகர்ஷிக்கும் அவருக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுத்த ஒரு ஸ்தலமாக இந்த காரஞ்ச Narasimha கஷேத்திரம் இருக்குது. நவகிரக இந்த தோஷங்களில் இது வந்து சந்திரதோஷம் போகக்கூடிய க்ஷேத்திரமாக இது ஒம்பது Narasimha ருமே ஒன்பது கிரகங்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டு இந்த ஒரு ஒரு Narasimha ரும் ஒரு ஒரு நவகிரகங்களுடைய ஒரு ஒரு தோஷத்தை போக்கக்கூடியவர்களாக சொல்லப்படுறது.
ஓ. ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான.
யாருக்கெல்லாம் க கல்வி அறிவு வேணும், கலைகளில் புலமை வேணும், வித்தியை வேணுங்கிறவர் இந்த காரஞ்ச Narasimha ரை வணங்குறதுனால அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இதை சொல்கிறது. இது இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அதாவது இந்த ஒம்பது Narasimha தவிர்த்து அகோபிலத்தில் பார்க்க வேண்டிய இடங்கள் இன்னும் நிறைய இருக்குது.
ஓ.
ஏன்னா இப்போ இந்த காரஞ்ச Narasimha ருக்கு பக்கத்துலேயே ஒரு குகை ஒன்று இருக்கும். அதுக்கு பைரவ குண்டம்னு பேர். அங்கே பைரவ சன்னிதானம் இருக்குது. ஏன்னா அங்கே நரச அங்கே அகோபிலத்துடைய விசேஷ தீர்த்தம்ங்கிறது பவனாசினிங்கிற தீர்த்தம். அந்த தீர்த்தம் வந்து புரட்டி போடுற மாதிரியான வேகத்தோடு வந்தபோது பைரவர் தன்னுடைய தலையவே கொடுத்து அதை காப்பாற்றினாராம்.
ஓ.
அதனால் அவர் அங்கே க்ஷேத்திரபாலகராக அங்கேயே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
இப்போ நீங்கள் போயிருக்கிற டைம்ல எல்லாமும் நல்லா தான் இருந்தது அது.
இல்லை, நாங்கள் பைரவர் கோவிலுக்கு போக முடியல, ஏன்னா எங்களுக்கு டைம் சரியாக இருந்ததுனால போக முடியல.
ஓ.
பட் அப்படி அங்கே ச தீர்த்தமெல்லாம் இருக்குது, அதெல்லாமே இருக்குது, நன்னாவே இருக்குது.
இல்லை, அந்த தீர்த்தம் கேட்குறேன் நான். ஆ, அது நல்லா தான் இருக்கு.
ஸோ அவருக்கு அங்கே சந்நிதி உண்டு. அதே போல் ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய சரித்திரத்தை பார்க்குறோம். அந்த கபாலிகன் வந்து இவருடைய தலையை பலி கேட்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் Narasimha வந்து பத்மபாதர் மேலே ஆவேசித்து அவனை கொன்னார் அப்படிங்கிற ஒரு சரித்திரம் இருக்குது. அந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய குகை வந்து இங்கே அகோபிலத்துலேருந்து ஸ்ரீசைலம் போகக்கூடிய ஒரு குகை ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் நடந்ததாக சொல்லப்படுறது.
அங்கெல்லாம் அலோவ் பண்ணுறாளா?
அங்கே அலோவ் பண்ணுறதில்ல.
பண்ணுறது
அது பிராச்சீனமான குகை, உள்ளே நம்மளால் போக முடியாது. பட் அந்த குகையோட வாசலை பார்க்கலாம்.
ஆ பட் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறாளான்னு தெரியாது இல்லையா?
தெரியல தெரியல உள்ளே அங்கே போக விடுறதில்ல.
ம்
இப்போ நாங்கள் இங்கே போயிருந்தபோது இப்போது ஸ்ரீசைல மகாத்மியத்து இந்த சரித்திரம் வருது, ஜ சங்கர ஜ விஜயங்கள்லேயும் இந்த சரித்திரம் சொல்லப்படுறது. அப்புறம் நமக்கு வந்து இந்த இடம் தானான்னு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்தது. இதை சொல்கிறாள் எப்படி இதா இப்படி இருக்குமான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் சகடபுரம் சங்கராச்சாரியாரை பார்க்க போயிருந்தபோது அவர் அதை கன்ஃபார்ம் பண்ணார்.
ம்
ஆமாம், இது வந்து இங்கே தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவரும் அதை உறுதிப்படுத்தினார் அதை. ஸோ அப்படி அங்கே இதில் இது வரைக்கும் இதை நம்ம பார்த்தது எல்லாமே கீழே Ahobilam னு சொல்லக்கூடிய பகுதி. இதுக்கு அடுத்து நம்ம மேலே போக ஆரம்பிக்கும் போது தான் மேலே Ahobilam அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ மேலே அகோபிலத்தில் நாங்கள் போனது எப்படின்னா முதல்ல நேராக
இப்போ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ நாலு பேர் பார்த்தோம் இல்லையா, அவளை கடைசியில் இருக்கிறவர் வந்து நீங்கள் வந்து சந்திரனுக்கு உண்டானவர்னு சொன்னேன்.
ஆமாம் ம்
மீதி இப்போ அந்த பாவ Narasimha ன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவ
ஆமாம், இது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கிரகத்துடைய தன்மை கொண்டவர்களாக இருக்கா.
தன்மை கொண்டவராக இருக்கா?
அது வந்து நமக்கு அது ஒரு சார்ட் மாதிரி இருக்குது. நான் வேணால் அந்த சார்ட் அப்புறமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், யார் யார் எந்தெந்த கிரகத்துக்கு உட்பட்டவர்கள்னு.
சரி சரி
எனக்கு ஞாபகத்தில் உள்ளதை நான் சொல்லிட்டேன், தவறாக சொல்லிடக்கூடாது.
சரி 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 சரி
அதனால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போடுங்க யார் எந்த கிரகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படிங்கிறத.
சரி நான் அப்போ டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். சரி சரி.
ஸோ அடுத்தபடியாக நாங்கள் ஜுவாலா Narasimha ருக்காக போனோம். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் மேலா Ahobilam வந்துடுது.
ம்
அதனால் நம்ம அந்த அகோ மெயினான அகோபிலேசர்னு சொல்லக்கூடிய அகோபில கோவிலை ஒட்டி இனிமேல் நடக்க தான் போகணும். இங்கே நடக்க முடியுமான்னு கேட்டால அவர் எங்கிட்ட எங்களை கூட்டின்னு போன கைடு என்ன சொன்னார் அப்படின்னா, ஆர்த்ரைட்டிஸ் வந்த வாழையுமே நான் கூட்டின்னு போய் ரெண்டு நாள் ஒம்பது Narasimha ரையும் காட்டியிருக்கேன் அப்படின்னார்.
ம்
அவ்வளவும் நடக்க முடியாத வாளுக்கு வந்து டோலி மாதிரி கூட்டின்னு போகிறான்.
ம்
கிட்டத்தட்ட டோலினா சபரிமலை டோலி மாதிரி சேரில் இருக்காது, தூளி மாதிரி கட்டியிருக்கும்.
ஓகே. ஓ
ரெண்டு பக்கம் தான் இருக்கும் கம்பு. அது தூளியில் நம்ம உட்காந்து அதை கூட்டின்னு போகணும். அது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், பார்க்கவும் பயமாக தான் இருக்கும். ஸோ அங்கே இது இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் எடுக்காது, ஒன்றுமே எடுக்காது, வெறும் மண் காடு.
ஓ
இந்த மண் காட்டுக்குள்ளே நம்ம நடந்து போனோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் மலை, நம்ம ஆதிசேஷனுடைய உடம்புங்கிறாங்க.
ம்
அதனால் வளைஞ்சு வளைஞ்சு தான் இருக்கும். ஸோ அது பேர நம்ம நடந்து போனோம். அப்போது இந்த போகிற வழியிலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த உக்ரஸ்தம்பம்னு சொல்லி ஒரு இது இருக்கும். அதுதான் Narasimha வெளியில் வந்திருக்கக்கூடிய தூண். ஹிரண்யனுடைய சபையில் Narasimha பொழந்துன்னு வெளியில் வந்தார்.
இந்த ஜுவாலா Narasimha ருக்கு போகிற வழியில்.
போகிற வழியிலே இருக்கும். அதான் அப்புறம் கோவிலம் போகும்போதே நீங்கள் பார்க்கலாம். அது அந்த உக்ரஸ்தம்பத்துக்கும் மேலே ஏறலாம்.
ம்
கிட்ட கிட்டத்தட்ட அது வந்து உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு மணி நேர பயணம்
ஓ அங்கே அதை போய் பார்க்குறதுக்கு.
இப்போ மேலே போகிறதுக்கு. அந்த தூ தூணுடைய உச்சிக்கு போகிறதுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ரெண்டாக பிளந்து அந்த தூண் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஓ
தூணுடைய உயரமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி ஆயிரத்தி ரெண்டாயிரம் அடிக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமான தூண் அது. மலையுடைய உச்சியில் தனியாக நிற்கும் அந்த தூண் மாத்திரம்.
ரெண்டாயிரம் அடி ஹைட்டா?
இல்லை, அந்த கீழே இந்த மலையுடைய மலையுடைய ஹைட்டு சொல்கிறேன், தூண் அவ்வளோ ஹைட் இருக்காது.
கீழேருந்து? ஓ சரி சரி. ஓ சரி சரி.
ஆனால் கீழே இருந்து அந்த மலையுடைய உச்சியை அடையிறதுக்கு நீங்கள் மினிமம் ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் குறைஞ்சபட்சம் வேணும்.
ஓகே ஓகே. ஓ போயிருந்தேல?
நாங்கள் போக முடியல.
ஓ சரி.
நாங்கள் போன சந்தர்ப்பத்தில் எனக்கு இன்னொன்று போகலாம் முடியும், கொஞ்சம் சிரமப்பட்டு போனோம்.
ஆனால் அங்கே போகிறாளா?
உட்காந்து நிறங்கி இப்படி தான் மேலே ஏறணும், ரொம்ப செங்குத்தாக இருக்கும்.
போகிறானோ?
போகிறோம் போகிறோம் எனக்கு என்னமோ எங்களுக்கு டைம் இருந்தது, போகலாங்கிற எண்ணமும் இருந்தது. எனக்கு என்னமோ அதை பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஒரு பிரமிப்பு ஏற்பட்டு Narasimha வழியில் அந்த தூணை நம்ம காலம் வச்சு ஏறணுமான்னு ஒரு எண்ணம் தோணி போயிடுது. அதனால வேண்டாம்னு சொன்னேன். அவர் கூட்டின்னு போகிறேன்னு தான் சொன்னார் எங்களை கூட்டின்னு போனவர். எனக்கு என்னமோ மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆதேசம் ஏற்பட்ட காரணத்தினால கீழே நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாங்கள் மேலே வரல அப்படின்னோம்.
ஓ
எங்களுக்கு ஆக்சுவலாக டைம் இருந்தது, ஒரு மூணு நாள் வச்சுன்னு தான் போயிருந்தோம். ஆனால் நன்னாவே டைம் இருந்தது.
ஓ
என்னவோ மனசுக்குள்ள அப்படி ஒரு உள்வெளி வந்து வேண்டாம்னு சொன்னதுனால வேண்டாம்னு தீர்மானம் பண்ணிட்டோம். அதனால் அந்த ஹிரண்யனுடைய சபையாக அது இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ஓ
ஸோ இரண்யகசிபுடைய சபையாக அது இருந்தது. அந்த இடத்துல தான் இந்த எங்கே உன்னுடைய ஹரின்னு அவன் கேட்கும்போது இந்த தூணை அவன் காட்டின உடனே Narasimha உடைய அந்த ஆவிர்பாவம் ஏற்பட்டது. ஏன்னா Narasimha Avatar த்துக்கு மட்டும்தான் அது ஒரு சிறப்பு உண்டு. நாளை என்பது Narasimha உக்கு கிடையாது அப்படிம்பாங்க.
கிடையாதுப்பா.
காரணம் என்ன அப்படின்னா, இவன் எங்கே காட்ட போகிறான்னு தெரியாது. இவன் தூணை காட்ட போகிறானா, சிம்மாசனத்தை காட்ட போகிறானா, தரையை காட்ட போகிறானா, இல்லை செவுத்தை காட்ட போகிறானா தெரியாது. எங்கே காட்டினாலும் அங்கேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டானாம் பகவான். அதனால் பிரகலாதன் எந்த இடத்த காட்ட போகிறானோ அந்த இடத்துலேருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக இந்த மொத்த பிரபஞ்சத்திலையும் ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் Narasimha இருந்தாராம் அந்த ஒரு க்ஷணகாலம்.
ஓ
இவன் எதை காட்டினாலும் அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு. ஸோ அந்த உலகமே Narasimha கர்ப்பமாக அந்த ஒரு அரைக்ஷண காலம் இருந்துதான். அவன் தூணை காட்டினதுனால தூண்லேருந்து வந்தார். அந்த தூண் தான் அங்கே உக்ரஸ்தம்பம்னு சொல்லி மேலே இருக்குது. மேலே Narasimha உடைய பாதம் ரெண்டெண்ணமும் ஒரு மெட்டலால் ஆன ஒரு தூணும் பின்னால் ஸ்தாபிக்கப்பட்டதாக நம்ம படிக்கிறோம்.
ஓ எதுக்காக?
அதனால் இல்லை, அடையாளத்துக்காக அங்கே தூண், இந்த ஸ்தம்பத்துடைய அடையாளத்துக்காக Narasimha பாதமும் இதுவும் அங்கே ஸ்தாபனம் பண்ணி பரவா வழிபடுவதற்காக அங்கே மேலே வைக்கப்பட்டிருக்கு.
ஓ சரி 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 சரி.
ஏன்னா கம்ப திருமங்கையாழ்வார் என்ன சொல்கிறான்னா, தெய்வங்களெல்லாம் செல்ல ஒன்றா சிங்கவேல் குன்றம்ங்கிறார். ஸோ Ahobilam த்துக்கு தெய்வங்களால் தான் போக முடியும், மனிதர்களால் சுலபத்தில் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
ம்
அதனால் அந்த மொத்த இடமும் ஹிரண்யனுடைய சபா மண்டபம் போல் கண்ணை மூடின்னு ஒரு நிமிஷம் பார்த்தா நம்ம பார்க்குற பார்வை மாறி போயிடுது. அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஒரே நிமிஷம் இது இரண்ய சபா சபா மண்டபம், இந்த ச தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம்னு சொல்லும்படி சபாஸ்தம்பத்திலேருந்து Narasimha வெளியில் வந்தாருங்கிறத நினச்சி இந்த மலையை பார்த்தா அது எல்லாமே அரண்மனையாகவும் அந்த அரண்மனையில் இருக்கிற தூணாகவும் கண்ணுக்கு தெரியுது. அது வரைக்கும் நம்ம பார்த்த பார்வை ஒரு க்ஷண காலத்தில் அப்படியே டோட்டலாக மாறி போயிடுது. ஒரு நிமிஷம் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த காட்சிகள்லாம் கண்ணுக்கு முன்னாடி ஓடுற மாதிரி தோணிடுது. அதனால் அவருக்கு மேலே இப்போ பிரதாபருத்ர மகாராஜாவோட காலத்தில் தான் அங்கே மேலே வந்து இது அது அப்போ தான் முதல் தடவை மேலே போகிறான். அது வரைக்கும் யாரும் மேலே போகலையாம்.
ஓ.
இப்போ பிரதாபருத்ர மகாராஜாவோட காலத்தில் அவர் அங்கே போய் ஒரு இரும்பு நாளான ஒரு ஸ்தம்பத்தையும் காவி கொடியும் ஸ்தாபிதம் பண்ணி அங்கே இது பண்ணி சின்ன ஒரு கோவில் மாதிரி கட்டியிருக்கார் அப்படின்னு. இந்த பாக்கி இருக்கிற கோவில்களுமே பிரதாபருத்ர மகாராஜா காலத்தில் தான் கோவிலாக எழுப்பப்பட்டது. அது வரைக்கும் Narasimha அங்கங்கே குகைகளில் தான் இருந்திருக்கு. இப்போது அடிவாரம் வரைக்கும் போனோம். அப்புறம் போகலாமான்னு கேட்டால் வேண்டாம், எனக்கு ஒரு மனசில் ஒரு மாறுதல் உண்டாயிடுது. இது இந்த Narasimha வெளியில் வந்த ஸ்தம்பமும் பூஜைக்குரியது தான், அது மேலே நம்ம ஏறி போகிறதா அப்படிங்கிறதுக்கு வந்து அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு தெம்பு இருந்தால் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ஏறிடலாம், உடம்புல ஸ்டாமினா இருக்குன்னா, ரொம்ப வயசானவாளாக இருந்தால் ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆகும் மேக்ஸிமம் போயிடலாம் அப்படின்னா.
ஓ.
இல்லை எனக்கு உடம்புல வலுவெல்லாம் இருந்தாலும் மனசு வேண்டாம்னு சொன்னதுனால போகல. சரி நாங்கள் நேராக ஜுவாலா Narasimha போயிடுவோம் அப்படின்னு சொன்னோம்.
ம்
கொஞ்சம் ஜுவாலா Narasimha போகிற பாதையே கொஞ்சம் வழுக்கலாகும் அப்படியா தான் நாங்கள் போன சமயம் கொஞ்சம் மழை பெய்கிற சமயம் அப்படிங்கிறதுனாலையும் அது என்னென்னா உங்களுக்கு அகோபிலத்துடைய அந்த பகுதியே வந்து கருடாதிரின்னு பேர்.
ம்
ஏன் அப்படின்னா கருடாதிரின்னு பேர் உண்டு, வேதாதிரின்னு பேர் உண்டு, வேதங்களே அங்கே மலைகளாக இருக்குது. கருட பகவான் வந்து அங்கே நர Narasimha ஐ தபஸ் பண்ணி ம மகாவிஷ்ணுவை தாங்கக்கூடிய அந்த வரத்தை பெற்றார் அப்படின்னு பெற்றாருங்கிறதுனால அந்த அவரே அங்கே மலையாக இருக்கார்.
சக்தியை பெற்றார்.
ஒரு நிமிஷம் அங்கே பாருங்க அப்படின்னா நிஜமாவே ஒரு கருட பட்சி உட்காந்துருக்கிற மாதிரி அந்த ஷேப்லேயே அந்த மலைகள் இருந்தது. அப்புறம் அங்கே இருந்தால் நாங்கள் உக்ர சம்பத்து இங்கேருந்தே அண்ணாந்து பார்த்து வணங்கிட்டு மேலே போனால் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த ஆகாச கங்கையே வந்து Narasimha உடைய அவதார காலத்தில் இங்கே பவநாசினி அப்படிங்கிற பேரில் தீர்த்தமாக ஆவிர்பவிச்சதாக அங்கே ஸ்தலம்.
வந்துருக்கு.
அதனால் எத்தனையோ தீர்த்தங்கள் இருக்குது. தீர்த்தங்களில் அகோபிலத்திலே நிறைய தீர்த்தங்கள் இருக்குது. ஸோ எப்படி நதிகளில் பு உத்தமமான நதியாக கங்கை இருக்கோ அதுபோல் தீர்த்தங்களில் உத்தமமான தீர்த்தமாக பவநாசினி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆக்சுவலாக அந்த நீர்வீழ்ச்சியை பெனிட்ரேட் பண்ணி தான் நம்ம போகணும்.
ஓ.
ஜுவாலா Narasimha ஐ பார்க்கணுன்னா நீர்வீழ்ச்சி ஊடையில் போகணும். நம்ம தண்ணி விழுந்துட்டே இருக்கும், அது ஊடால நம்ம போய் தரிசனம் பண்ணணும். ஸோ நனைஞ்சுட்டே நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அந்த பக்கம் ஒரு சின்ன குகை இருக்குது. குகைக்கு இந்த பக்கம் அதல பாதாளம், ஆயிரக்கணக்கான அடி பள்ளத்தில். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் நம்ம அங்கே போகணும். உள்ளே போனோன்னா அங்கே இயற்கையாக அமைஞ்சிருக்கிற குகைக்குள்ளே மூன்று விக்கிரகங்கள், அதாவது இரண்யனோட சண்டை போடுற மாதிரி, அப்புறம் அவனை சம்ஹாரம் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் அவன் வந்து இந்த மாதிரி மூன்று கோலத்தில் அவனை முதல்ல நின்று சண்டை போடுற மாதிரி, அவனை பிடிச்சி இழுக்கிற மாதிரி, மடியில் வச்சு சம்ஹாரம் பண்ணுற மாதிரியான கோலத்தில் Narasimha உடைய அந்த இருக்குது. ஜுவாலா Narasimha வந்து அந்த காலத்தில் வந்து அங்கே நிஜமாகவே நெருப்பு ஜுவாலையாக இருந்துதான் இந்த இடம்.
ஓ.
Narasimha உட ரெண்டு பக்கமும் சுக்கராச்சாரியரும் பிரகலாதனும் இருப்பாள். அவர் வந்து ஹிரண்யனை வந்து உற்று பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிடு அப்படின்னு சொல்லி இரண்ய இரண்யகசிபுக்கு சுக்கராச்சாரியார் சொல்கிறார். அப்பயும் அவன் அகங்காரத்தினால விடலை. இப்போ நடுவில் ஜுவாலா Narasimha இருப்பார். அவனுடைய குடலை கிழிச்சு அப்படி அதை வெளியில் எடுக்கிற மாதிரி. ஏன்னா அவனுடைய வரம் அதுதானே.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா உயிருள்ள வஸ்துவாலையும் மரணம் ஏற்படக்கூடாது, உயிர் இல்லாத வஸ்துவாலையும் மரணம் ஏற்படக்கூடாது, மனிதனாலையும் ஏற்படக்கூடாது, மிருகத்தாலையும் ஏற்படக்கூடாது, கார்த்தாலையும் ஏற்படக்கூடாது, சாயந்தரமும் ஏற்படக்கூடாது, உள்ளேயும் ஏற்படக்கூடாது, வெளியிலையும் ஏற்படக்கூடாது, மேலே ஏற்படக்கூடாது, கீழேயும் ஏற்படக்கூடாது. இப்படி எல்லா டோர்ஸையும் க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லி அவன் ஒரு அப்படி ஒரு வரம் கேட்டிருந்தான். அது ஆமாம், எல்லாமே டேலி பண்ணுற மாதிரி கார்த்தாலையும் இல்லை, சாயந்தரமும் இல்லை, கார்த்தாலையும் இல்லை, இரவும் இல்லை, சாயந்தரம் பிரதோஷ காலம், உள்ளேயும் இல்லை, வெளியிலையும் இல்லை, வாசப்படி, மேலேயும் இல்லை, கீழேயும் இல்லை, மடி, மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை, Narasimham, உயிருள்ள ஆயுதமும் இல்லை, உயிரில்லாத ஆயுதமும் இல்லை, கை விரல் நகம்.
அதுதான் பிரதோஷ காலத்தில் பண்ணி.
ஏன்னா நகத்துக்கு உயிர் இருக்கான்னா இருக்குது, ஏன்னா வெட்டினா வளர்றது. உயிர் இல்லைன்னா இல்லை, ஏன்னா வெட்டினா நமக்கு வலிக்கலை. அதனால் அது வந்து உயிர் உள்ள அற்றதாகவும் உயிர் உள்ளதாகவும் இருக்கக்கூடிய அந்த நகத்தினால அவனை கீறி குடல் எடுத்து அந்த அப்படி குடலை உருவக்கூடிய அந்த கோலத்திலேயே நம்ம சொல்கிறோமே குடலை உருவி மாலையாக போட்டுக்கிறோம்னு, அதை நிஜமாகவே செய்தவர் Narasimha.
ஆமாம்,
அதனால் அந்த கோலத்திலேயே அவர் காட்சி கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு தேஜோமயமான ஸ்வரூபத்தில் இருக்கிறதுனால தான் அவ்வளோ உக்கிரமாகவும் இருப்பார். அதனால தான் அவருக்கு ஜுவாலா Narasimha அப்படின்னு பேர். Narasimha நம்முடைய நேயர்கள் அத்தனை பேருக்குமே இதே போல் எல்லாருடைய அபிஷேகங்களையும் நிறைவேற்றி அனுகிரகம் பண்ணட்டும்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம்.
பிரார்த்தனை பண்ணிப்போம். நம சிவாய.
சிவாய்.